நீ படிக்கிறியா?
இந்த வயசுல படிப்பு ஏறுமாயா?
உனக்கு என்ன ஒரு நாற்பது வயசு இருக்குமா? ஏய், அதெல்லாம் நாற்பது வயசுல டபுள் டிகிரியா வாங்கிடலாம், பிரச்சனையே இல்ல.
யோ, என்ன பார்த்தா நாற்பது வயசு மாதிரியா தெரியுது?
ஓ, அதுக்கும் மேலையா? ஒரு நாற்பத்தஞ்சு இருக்குமா?
யோ, கொன்றுவேயா? என்ன நல்லா பாரு.
இல்ல, ஒரு ஒன்னு ரெண்டு வயசு குறைவா தான் இருக்கும். இல்லைன்னா ஒரு முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பது.
அடச்சிப்ப, நானே உடம்பு போட்டுருச்சே, வயித்துல கால்லெல்லாம் கீறல் விழுந்துருச்சேன்னு பயத்துல இருக்கேன். இவரை பார்த்தா வயசு நாற்பதாம்ல. ஐயோ முருகா, நெஞ்சே வெடிச்சிரும் போல இருக்கே. நெசமா அம்புட்டு வயசாவா தெரியற.
ஹலோ முத்தழகு, நான் சும்மா தான் சொன்னேன்.
ஐயோ தலை சுத்துதே ஆண்டவா.
உனக்கு பதினெட்டு வயசு கூட இருக்காது.
ம்
ஆக்சுவலி நீ இன்னும் பிறக்கவே இல்லை. அம்மா வயித்துல இருக்கிற குட்டி பாப்பா அப்படிதான் இருக்க, கியூட்டா. ஆ, சத்தியமா உன்னை ஒரு இருபது வயசுல இருந்து இருபத்தி மூணு வயசுக்குள்ள சொல்லலாம். வயசு சொன்னா இதெல்லாம் பாக்குறியான்னு திட்டுவ. இப்ப நீ நான் சொல்லணும்னு எதிர்பார்க்கிற பாத்தியா, அது எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆ, நீ சொல்லணும்ல, நான் ஒன்னும் ஏங்கல. ஒரு சின்ன பயம். சரி அதை விடு. இப்ப எதுக்கு நீ என்ன துரத்துற? நான் படிக்கலாம் வரமாட்டேன். ஊருக்குள்ள பசங்களை சேர்க்க சொல்லி கவர்மெண்ட்ல உன்னை அனுப்பி விட்டுருக்காளா? ஆ?
நிஜமா நல்ல எண்ணத்துல தான் வந்து சொல்றேன், வந்து படி.
என்ன மிரட்டுற? எங்க அப்பா கூட என்ன மிரட்டுறது இல்ல தெரியுமா? ஏதோ நல்லதுக்கு சொல்றேன்னு கேட்டுக்கிறேன். ஆ, படிக்கிறேன், ஆனா மண்டையில ஏற வைக்கணுமே.
ஓங்கி மண்டையில கொட்டியாவது நான் உனக்கு படிப்பு ஏத்துறேன், போதுமா?
ம், பார்க்கலாம்.
ஏம்மா, நீ அவ்வளோ பெரிய மரமண்டையா சேலஞ்ச் பண்ற?
ஏய், யார பார்த்து மரமண்டங்கிற? உன்ன
நீதானமா சேலஞ்ச் பண்ண, அப்ப அதானமா அர்த்தம். ஏ மரமண்ட,
யோ வேணா, சொன்னா கேளு.
ஏ மரமண்ட, ஏய் மரமண்ட, ஏ மரமண்ட, மரமண்ட.
ஏய் நில்லு, மரமண்டையா உன்ன? ஏய் நில்லுங்கிற.